இங்கே பாருங்க, எங்கள் அம்மா என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்னங்கம்மா பண்ணுறீங்க?
அது கச்சாயம் சொல்கிறேன். கச்சாய கச் கச்சாயத்துக்கு வந்து மஸ்கா, வாழைப்பழம், ஏலக்காய் போட்டு பெனஞ்சி எண்ணெயை வடை சட்டியில் ஊற்றி காய வச்சு கரெக்டாக இனிப்பு போட்டு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
என்னென்ன ஆட் பண்ணிக்கிறீங்க?
அது கரெக்டாக பண்ணால் நல்லா இருக்குது. மெது மெதுன்னு நல்லா பஞ்சு மாதிரி கச்சாயம் நல்லா இருக்குது.
இதில் ரவையெல்லாம் போட வேண்டியது இல்லைங்களா?
ரவை இல்லை, கோதுமை மாவு மட்டும் போட்டு பண்ணால் போதும். கோதுமை, வாழைப்பழம்,
வாழைப்பழம், அப்புறம்
மஸ்கா, ஏலக்காய்.
சர்க்கரை அதிகமாக போடலாமாம்மா?
அது நம்ம அது டேஸ்ட்டு வரும்.
ஏன்னா பழமே டேஸ்ட் இருக்கும்ல.
நம்ம எவ்வளோக்கு வேணுமோ அது தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கலாம். ச கரெக்டாக போடணுன்னா ரைட்டாக போட்டுக்கலாம். இனிப்பு அதிகமாக தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கு.
இப்போ இதை பிசைஞ்சு எவ்வளோ மணி நேரம் ஏதாவது ஊற வைக்கணுமா என்ன பண்ணணும்?
அதெல்லாம் ஊற வைக்க வேண்டியதில்லை, அப்போவே எண்ணெய் காய வச்சு போடலாம்.
சரி சரி.
ஆனால் நல்லாயிருக்கு. மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி சாப்பிட்ற சாப்பிட்டா இருக்குது. குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமாம்மா, நம்ம பாப்பா நான் வந்து ஏன் நல்லா சாப்பிட்றா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா விரும்பி நல்லா விரும்பி மெது மெதுன்னு முள்ளாட்டமெல்லாம் வராது, பஞ்சு மாதிரி வரும். பிடிச்சிருந்தா பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா வந்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. இதில் வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறமா ஏலக்காய், ஏலக்காய் ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க. சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தான் போட்டிருக்காங்க. அது கூட கோதுமை மாவு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. இப்போ வந்து நம்ம கச்சாயை சுட்டு எடுத்துடலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும்.
சக்கரை நாட்டு சக்கரை போடு.
பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சி வந்துருச்சா? இப்போ நம்ம பாருங்க, அருமையான கச்சாயத்தை ரெடி பண்ணிடலாம். நம்ம வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்குது, பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, இப்போ நமக்கு நல்லா வெந்து வரணும், இல்லாட்டினா உள்ளே நல்லா வேகாமல் இருக்கும். நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நமக்கு கச்சாயம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, மெது மெதுன்னு. இதுக்கு ரவையெல்லாம் எதுவுமே அம்மா ஆட் பண்ணல. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
போடுவாங்க.
இன்னொரு நாள் கச்சாயம் சொல்கிறேன்.
இரு இரு,
மைதா மாவு வாங்கிட்டு வந்து.
அது இரு கொஞ்சம்.